புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குது. கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் இழுபறியான நிலையில் அதிமுக இன்றளவும் அப்படி தான் இருக்குது. திமுகவில் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் ஒரு சலசலப்பு இருந்தாலும், தொகுதி பங்கீட்டில் யாருக்கு எத்தனை சீட்டு கொடுக்கணுங்கிறதுல பேச்சுவார்த்தையில் ஒரு இழுபறி இருந்தாலும் திமுக தேர்தல் பரப்புரையை தொடங்கிட்டாங்க. இந்த நிலையில் அதிமுகவில் கூட்டணியில் யாரெல்லாம் இருக்கிறாங்கங்கிறத தெளிவான முடிவை இன்னும் எடப்பாடி பழனிசாமியால் எடுக்க முடியல. கட்சியை அதிமுக கட்சியை தவறாக வழிநடத்துகிறாரா, வழிநடத்த அவருக்கு தெரியலையா, தப்பு கணக்கு போடும் எடப்பாடி பழனிசாமி, இப்படி பல்வேறு கருத்துக்களை விமர்சனங்களை எடப்பாடி மேலே வைக்கிறாங்க பொதுமக்கள். காரணம் என்ன? அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய நிர்வாக திறன் வந்து சரியில்லை அப்படிங்கிற சலசலப்பும் அதிமுகவில் இருக்குதுன்னு பார்க்கப்படுது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சேலத்தில் மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் ஏவி ராஜு அவர்களை கட்சியிலிருந்து நீக்கினதும் தற்போது ஒரு பரபரப்பையும் கிளப்பி இருக்கிறது. இந்த சூழலில் தேமுதிக பாமக இரண்டு கட்சிகளையும் அதிமுகவுக்குள்ள இணைக்கணும், அவங்க கூட்டணிக்குள்ளே வருவதற்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை அவங்க தயாராக இருந்தோம் எடப்பாடி பழனிசாமியே அவங்களை கூப்பிட்டு இன்னும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடலை அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களும் தற்போது எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியல் விமர்சகர்கள் ஒரு கடுமையான குற்றச்சாட்டு எடப்பாடி பழனிசாமி மேலே வைக்கிறாங்க. அதிமுகன்றது மிகப்பெரிய கட்சி, தமிழகத்தில் மாபெரும் கட்சிகளில் ஒன்று அதிமுக. திமுக எப்படி ஒரு பெரிய கட்சியோ அதே போல் அதிமுக ஒரு எதிர்கட்சி அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடிய இந்த தமிழகத்தில் அதிமுகவில் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இது போல கட்சியை வழிநடத்துவதில் ஏன் தடுமாறுறாரு? அவருக்கு அந்த அரசியல் அனுபவங்கள் இல்லையா? ஒரு பொதுச் செயலாளர் பதவியில் இருந்துகிட்டு ஒரு கட்சியை வந்து சரியான கோணத்தில் கொண்டு போகக்கூடிய அவர் திறன் அவருக்கு இல்லையா அப்படின்னு பல்வேறு கோணங்களில் விமர்சனங்களும் எடப்பாடி பழனிசாமி மேலே வைக்கிறாங்க. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அவருடைய பாணியில் இவர் ஆட்சியை வந்து செய்யணும், கட்சியை வழிநடத்தணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அம்மா மாதிரி இவர் வந்துட முடியுமா அப்படிங்கிற விமர்சனம் வந்து மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் ஏவி ராஜு அவர்கள் அவர் கருத்தை சொல்றாரு. என்னை வந்து கட்சியிலிருந்து நீக்கிறாரு, என்னை கட்சியில் நிற்கிறதுக்கு அவருக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு தோணியில தான் ஏவி ராஜு அவர்கள் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் இருக்கிறதுக்கு காரணம் நான் எங்களை போன்ற நல்ல உள்ளங்கள் தான் அவர் இன்னைக்கு கட்சியில பொதுச் செயலாளர் இருக்கிறாரு. நாங்கெல்லாம் இல்லாம அவருக்கு சைன் போடாம பொதுச் செயலாளர் வந்திருக்க முடியுமா? என்னை கட்சியிலிருந்து நீக்கிறது செல்லாது, அதை நான் நிரூபிப்பேன். அவர் பொதுச் செயலாளர் இருக்கிறது விரைவில் அவர் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டால் அவருடைய நிலைமை வேற மாதிரி மாறிடும் அப்படின்னு ஒரு காட்டமான பேட்டியை வந்து ஏவி ராஜு அவர்கள் சொல்றாரு. என்ன நடக்குது சேலம் மாவட்டத்தில்னு பார்த்தா அங்கே பல்வேறு மோசடிகள், பண மோசடிகள், வேலை வாங்கி தரங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைத்த மாவட்ட செயலர், மேற்கு மாவட்ட செயலர் வெங்கடாஜலத்து மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கல. அவர் சார்ந்த குறிப்புகளை வந்து அவர் சார்ந்த கம்ப்ளைண்ட் வந்து எடப்பாடி கிட்ட கொடுத்தா அவர் நடவடிக்கை எடுக்காம ஒரு காலதாமதம் பண்ணி என்ன கட்சியிலிருந்து நிற்கிறாருங்கிற விமர்சனத்தை ஏவி ராஜா அவர்கள் வைக்கிறாரு. அது இந்த தேர்தல் நடக்கிற நேரத்தில் இது போன்ற ஒரு பிரச்சனை, உட்கட்சி பூசல், உட்கட்சி மோதல் இப்படி நடக்கிறது அதிமுகவுக்கு ஆரோக்கியமானது அல்ல அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி தேமுதிக வந்து கட்சிக்குள்ள இணைக்கிறங்கிற அந்த மும்முரமான பேச்சுவார்த்தையில் அவர் உடனே ஈடுபட்டால் தேமுதிகவை தன் பக்கம் கொண்டு வரலாம், அதிமுகக்குள்ள கூட்டணிக்குள்ள வைக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாடும் இருக்கிறது. ஒரு பக்கம் பாஜக தமிழகத்தில் வேகமாக கால் ஊன்றி வரக்கூடிய இந்த நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரை மூலியமா மக்களை திரட்டுறாரு. கிட்டத்தட்ட இளைஞர்கள் பட்டாலுமே அவருக்கு ஓட்டு வங்கியாக மாறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குறாரு. அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவிலிருந்து வெளியே வந்து தனித்து தான் நிற்கிறேங்கிறத அவர் டிக்ளேர் பண்ணிட்டாரு. பாஜகவும் விட்டுட்டாங்க, சரிப்பா நீ எப்படியாவது போ, நீ எங்கன்னா இரு அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைப்பதற்கு சாத்திய கூறுகளே 100% இல்லை அப்படிங்கிற தகவல் தான் தற்போது வெளியாகிட்டு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தனியாக தான் நிற்கிறாரு, அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த பக்கம் பாஜக பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணி குறித்தான லிஸ்ட் தயார் பண்ணிட்டாங்க. அதிமுகவை தவிர பாஜகவில் மற்ற கட்சிகள்லாம் ஒன்றிணைத்து அவர்கள் கூட்டணி குறித்தான ஒரு 90% லிஸ்ட்டை வந்து தயார் பண்ணிட்டாங்க. இந்த மாதம் இறுதியில் திருப்பூரில் நடக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலையினுடைய பாத யாத்திரை நிறைவு விழாவில் மோடி அவர்கள் பேசுகிறாரு. அந்த கூட்டத்தில் மோடி அவர்களுடைய ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய உரை இருக்கும். கூட்டணி குறித்தில் கூட்டணியில் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவருடைய தலைவர்களுடைய பெயர்களை மேடையில் அறிவிக்கிறதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சூழலில் ஜி.கே. வாசனும் பாஜகவில் இணைவாருங்கிற பேச்சுவார்த்தையும் அடிபடுகிறது. ஆனால் அவர் வந்து செய்தியாளர் மத்தியிலெல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய காமெடி பண்ணுவார். பொறுத்து பொறுங்க, ஏங்க அவசரப்படுறீங்க, நான் சொல்கிற நேரத்தில் சொல்கிறேங்க, நீங்கள் ஏன் அவசரப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஜி.கே. வாசன் பேசுகிறாரு. ஆனால் பாஜகவில் தான் ஜி.கே. வாசன் இணைவாருங்கிற பேச்சும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறி இருக்கிறது. பாஜக கூட்டணி குறித்தான லிஸ்ட்டில் தெளிவாக இருக்கிறாங்க. அதில் பாமக ஒரு குழப்பமாகவும் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய சூழல் இல்லாமல் அவங்க தடுமாறுறாங்களா இல்லை குழம்புறாங்களா, தேமுதிக கூட போய் அதிமுகக்குள்ளே போயிடலாமா இல்லை பாஜகக்குள்ளே போயிடலாமாங்கிற நிலைப்பாட்டில் பாமக இன்னும் சரியான முடிவு அவங்க எட்டப்படாத சூழலில் இருக்கிறாங்க. ஆனால் தேமுதிகவுக்கு அவங்க கேட்கிற சீட்டுகளை பாஜக கொடுத்தா பாஜகவில் இணைவதற்கும் இருக்கிறாங்க. அதிமுக அவங்க கொடுத்தாலும் அதிமுக இணைவதற்கும் ரெண்டு அதாவது மதில் மேல் பூனை மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த இப்படி சாயலாமா இப்படி சாயலாமா அப்படின்ட்டு தேமுதிக இருக்கிறாங்க. அவங்களும் குழப்பமான நிலையில் ஒரு சரியான முடிவுக்குள்ள தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்தனுடைய சரியான முடிவு இல்லை அப்படிங்கிறது தான் தற்போது பார்க்கப்படுகிறது. திமுக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு அவங்க தேர்தல் பரப்புரைக்கே களத்திலே போயிட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள்கிட்ட என்னென்ன பரப்புரையை கொடுக்கணும், மக்களை எப்படி நமக்கு ஓட்டாக மாற்றணுங்கிற பரப்புரையில் திமுக வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. பாஜக இந்த மாத இறுதியில் அவங்க களத்தில் இறங்க போகிறாங்க. ஏற்கனவே பாத யாத்திரை மூலியமா அண்ணாமலை அது பிரச்சாரமாகவே மாறிக்கிட்டு இருக்கிறது. இந்த நிலையில் அதிமுக கூட்டணியில் ஒரு ஒற்றுமை இல்லை, ஒரு அவங்களுக்குள்ள ஒரு சமரசமான பேச்சுவார்த்தையில் இல்லாதனால கூட்டணி நிலைப்பாட்டில் தடுமாறுகிறார்கள்.
அதாவது ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்த அந்த காலத்தில் இப்போ வந்து அதிமுக இரண்டாக பிரிந்து, மூன்றாக பிரிந்து, நான்காக பிரிந்து இன்னைக்கு சிதறி கிடக்கக்கூடிய அதிமுக ஒன்றிணைத்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மதுரையில் செய்தியாளர்கள் மத்தியில் பேசுகிறார். அவர் திருமண நிகழ்ச்சிக்காக மதுரை போயிருந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒரு கருத்தை சொல்கிறாரு. சசிகலா, டிடிவி தினகரன், நான், எடப்பாடி பழனிசாமி எல்லோரையும் ஒன்றிணைத்து அதிமுக வழிநடத்தினால் மட்டும்தான் அதிமுக மீண்டும் பழைய நிலைக்கு ஒரு சக்தி வாய்ந்த மாபெரும் கட்சியாக வர முடியும். இல்லைனா எடப்பாடி பழனிசாமி அவர் தனித்து விடப்படக்கூடிய காலம் மிக விரைவில் இருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுக வந்து மிகப்பெரிய சரிவு நிலைக்கும் பின்னோக்கி போகக்கூடிய வாய்ப்பை அதிமுக கொண்டு வந்துடுவாரோ அப்படிங்கிற பயம் இருக்கு அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்றாரு. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுக சரியான பாதையில கொண்டு போக முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் வைக்கிறாரு. அவரால் தனியெல்லாம் வந்து அதிமுக வழிநடத்த முடியாதுங்க. 2 கோடி மக்கள் இருக்கிறாங்க, 2 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவர்களை வழிநடத்தணும்னா கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், முக்கிய முன்னாள் தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணையணுங்க. சசிகலா அவங்க இணையணும், டிடிவி தினகரன் இணையணும், நான் இணையணும், எடப்பாடி இணையணும். எடப்பாடி எல்லாம் இந்த காழ்ப்புணர்ச்சி வச்சுக்கிட்டு கோவத்தை வச்சுக்கிட்டு நான் மட்டும்தான் சர்வாதிகாரம் பண்ணணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சாருன்னா நிச்சயமாக அதிமுகவை காப்பாற்றுவது கடவுளால் கூட முடியாதுங்கிற கோணத்தில் தான் ஓ பன்னீர்செல்வம் பேசுகிறாரு. ஆனால் இந்த நிலையில் இரட்டை இலை சின்னத்துக்கும் இந்த தேர்தலில் ஒரு பிரச்சனை இருக்குது. இரட்டை இலை சின்னத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டியிட முடியுமா, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிட முடியுமாங்கிற பல்வேறு கேள்வியும் இருக்கிறது. ஏற்கனவே இரட்டை இலை சின்னம் சார்ந்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கினுடைய பிரச்சனை வந்து இருக்கிறதுனால இந்த தேர்தலில் இரட்டை இலை சின்னம் கொடுப்பார்களா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிற பட்சத்தில், அப்படி சப்போஸ் இரட்டை இலை சின்னம் வந்தாலும் கூட ஓ பன்னீர்செல்வத்துக்கு சாதகமாக வந்துவிட வாய்ப்பு இருக்கிறதுங்கிறதும் அரசியல் வட்டாரங்களை பேசுகிறாங்க. அப்படி ஓ பன்னீர்செல்வத்துக்கு இந்த இரட்டை இலை சின்னம் வந்துடுச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த சின்னத்தில் நிற்பாருங்கிற பல்வேறு கேள்விகளும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வழிநடத்துவதில் தடுமாறுகிறாரா, அதிமுகவை வழிநடத்துவதில் தப்பு கணக்கு போடுகிறாரா என்ற பல்வேறு கோணங்கள் இருக்கிறது. தேமுதிகவையும் பாமகவையும் ஏன் அதிமுகவில் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பேசாமல் கூட்டணி குறித்தான நிலைப்பாடுகள் ஏன் தடுமாறுகிறார் என்று பல்வேறு வியூகங்களை அரசியல் வட்டாரங்களை பேசுகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக எந்த மாதிரியான நிலைப்பாட்டை எடுத்து அரசியல் நகர்வுகளை மேற்கொள்ளும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.